ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியிலிருந்து விலகிய லாலு பிரசாத்தின் மகள் ரோகிணி ஆச்சார்யா தனது குடும்பத்தினரால் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் விரட்டியடிக்கப்பட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். நடந்தது என்ன என்பதை இந்த தொகுப்பில் காணலாம்.
अब ये जाकर के आप संजय, रमीज, तेजस्वी यादव से पूछिए, मेरा कोई परिवार नहीं है,
ராஷ்டிரிய ஜனதாதள நிறுவனரும் Bihar முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத் ராப்ரி தேவி தம்பதிக்கு மொத்தம் ஒன்பது வாரிசுகள். இவர்களில் ஏழு மகள்கள், இரண்டு மகன்கள். மிஷா பாரதி, ரோஹிணி, சந்தா, ராகினி, ஹேமா, அனுஷ்கா என ஆறு பெண் வாரிசுகளுக்கு பிறகு ஏழாவதாக தேஜ் பிரதாப்பும் எட்டாவதாக தேஜஸ்வியும் பிறந்தனர். அதன் பின் இறுதியாக ராஜலட்சுமி என்ற மகள் உள்ளார். வயது முதிர்வு, ஊழல் புகார் உள்ளிட்டவற்றால் லாலு பிரசாத் அரசியலிலிருந்து ஒதுங்கிய நிலையில் கட்சியை அவரது இளைய மகன் தேஜஸ்வி வழிநடத்தி வருகிறார். லாலுவின் மற்றொரு மகனான தேஜ் பிரதாப் பொறுப்பற்ற நடத்தையின் காரணமாக கடந்த மே மாதம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். Bihar சட்டமன்ற தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி தோல்வியடைந்த நிலையில் அரசியலிலிருந்து விலகுவதாகவும் குடும்பத்துடனான உறவை முறித்துக் கொள்வதாகவும் லாலு பிரசாத்தின் இரண்டாவது மகளான ரோஹிணி ஆச்சாரியா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள ரோஹிணி, சஞ்சய் யாதவும் ரமீஸும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த முடிவை எடுத்ததாகவும் அனைத்து பழிகளையும் தானே ஏற்றுக்கொள்வதாகவும் கூறியிருந்தார். இதில் ரோஹிணி குறிப்பிட்டுள்ள சஞ்சய் யாதவ் தேஜஸ்வியின் நெருங்கிய ஆதரவாளர் ஆவார். இவர் மாநிலங்களவை எம்பியாக உள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட்டில் டெல்லி அணிக்காக விளையாடிய போது தேஜஸ்விக்கு சஞ்சயுடன் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் சமாஜ்வாதி கட்சியிலிருந்து விலகிய சஞ்சய் தேஜஸ்வியுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார். அதேபோன்று ரமீஸ் தேஜஸ்வியின் நீண்டகால நண்பராவார். சமாஜ்வாதி கட்சியின் முன்னாள் எம்பியான ரிஸ்வான் ஜஹீரின் மருமகனான ரமீஸ் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. எனினும் இவர்கள் என்ன சொன்னார்கள் என்பது குறித்து ரோஹிணி தெரிவிக்கவில்லை. அதே நேரம் தான் வெளியேறியதற்கு தேஜஸ்வி மற்றும் அவரது ஆதரவாளர்களே காரணம் என்று ரோஹிணி குற்றம் சாட்டியுள்ளார்.
मेरा कोई परिवार नहीं है। अब ये जाकर के आप संजय, रमीज, तेजस्वी यादव से पूछिए, मेरा कोई परिवार नहीं है। वही लोग निकाला है हमको परिवार से, क्योंकि क्योंकि रिस्पॉन्सिबिलिटी लेना नहीं है उनको।
ரோஹிணி ஆச்சாரியா எம்பிபிஎஸ் பட்டம் பெற்று மருத்துவராக உள்ளார். லாலு பிரசாத்தின் நெருங்கிய நண்பரான ராய் ரன்விஜய் என்பவரின் மகன் சாம்ரேஷ் சிங் என்பவருக்கும் இவருக்கும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் திருமணம் நடந்தது. ஆச்சாரியாவின் கணவர் ஒரு மென்பொருள் பொறியாளர். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். லாலு பிரசாத் உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் இருந்தபோது அவரை கவனித்துக் கொண்டவர் ரோஹிணி.
மேலும் தந்தை லாலுவுக்கு சிறுநீரகத்தை தானமாக அளித்து தனது பாசத்தை காட்டி மக்களிடையே நன்மதிப்பை பெற்றவர். கடந்த மக்களவைத் தொகுதியில் சரண் தொகுதியில் போட்டியிட்டு பாஜக வேட்பாளர் ராஜீவ் பிரதாப் ரூடியிடம் தோல்வியடைந்தார். இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ரோகிணி, அழுக்கான சிறுநீரகத்தை கொடுத்து தந்தையிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாயை தாம் வாங்கிவிட்டதாகவும் தேர்தலில் சீட் பெற்றதாகவும் அவமானப்படுத்தப்பட்டதாக வேதனை தெரிவித்துள்ளார். தாய் வழி வீட்டில் ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது பெண் பிள்ளைகள் தந்தையை காப்பாற்ற வேண்டாம் என்றும், பெண்கள் மாமனார் வீட்டையும் கணவரையும் பிள்ளைகளையும் மட்டுமே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் ஆதங்கத்துடன் பதிவிட்டுள்ளார். அத்துடன் தன்னை காலணியால் தாக்க முற்பட்டதாகவும் ரோகிணி குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் தோல்வியால் குடும்பம் சிதைந்துள்ள நிலையில் இதற்கு லாலு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.